நண்பர்களே, திட்டமிட்டபடி நாளைக்கு my v3 ads case வந்து லிஸ்டிங்கில் வரப்போகுது. அதேமாதிரி ஹியரிங் டேட்டு நாளை மறுநாள், அதாவது செவ்வாய்க்கிழமை வரதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. வாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய டேஷ்போர்டில் வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்காங்க. எனவே சப்ஸ்கிரைபர், அதாவது நமது சப்ஸ்கிரைபரை வந்து யாரும் வீடியோ பார்க்கறதில்லன்ற மாதிரி டேஷ்போர்டில் வந்து காமிக்குது. எனவே எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நண்பர்களே, நம்ம நாளைக்கு திட்டமிட்டபடி வந்து பார்த்தோன்னா my v3 ads case வந்து லிஸ்டிங்கில் வரப்போகுது, சரிங்களா? அதாவது பெயில் மனு வந்து முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி தாக்கல் செய்யப்பட்டது இல்லையா? இதனுடைய Case Listing வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து திங்கட்கிழமை, அதாவது பார்த்திங்கன்னா 9/9/2024 அன்று வரப்போகுது. அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சு விட்டது, சரிங்களா? எல்லா ஏற்பாடுகளும் முடிந்து விட்டது. அடுத்து வந்து ஒரு நாள் கேஸ் வந்து லிஸ்டிங்கில் வந்துச்சுன்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹியரிங் டேட் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஹியரிங் வந்து நடக்கும். ஹியரிங்னா இது இல்லை, நமது எம்டி வரவழைத்து அவர்கிட்ட வந்து விசாரணை பண்ணுவாங்க கோர்ட்டில். அதாவது ஹை கோர்ட்டில் தானே இப்போ நம்ம பெயில் அப்ளை பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா விசாரணை பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் நம்ம ஹியரிங்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்க போகுது. செவ்வாய்க்கிழமை ஹியரிங் ப்ளஸ் ஆர்கியூமெண்ட்டு எல்லாம் முடிந்து இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது. அதுதான் நமது எம்டியுடைய ரிலீஸ். பெயில் கழித்து அவர் வெளிவர போகிறாரு. அதற்கான ஆயத்த பணிகள்லாம் இப்போலேருந்தே நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், my v3 ads தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏன்னா எல்லா my V3 உறுப்பினர்களுக்கும் இந்த விஷயம் வந்து பாஸ் ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வாரம் வந்து நமது எம்டி வந்துடுவாருன்னு. இந்த வாரன்றதை விட அதாவது நாளை ஒரு 3 நாளுக்குள்ளே எம்டி வந்து பார்த்திங்கன்னா நம்முடன் இருப்பார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. இதால் வந்து உண்மையாக சொல்கிறேன், இப்போயே நமது my v3 ads உறுப்பினர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, சரிங்களா? படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி, எல்லாருமே வந்து நமது எம்டி வந்து திங்கள், செவ்வாய், புதன் இந்த 3 நாளில் ஏதோ ஒரு நாள் வந்து வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து பரவிடுச்சு. கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி அவர் மெரிட்டில் வந்து பெயில் வந்து கிடைச்சி வரப்போகிறாருன்றது தான் அங்கே ஒரு ஹைலைட்டு. சரிங்களா? நார்மலாக வந்து ஒரு மனிதன் ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து சாதாரண விஷயம். ஆனால் அந்த மெரிட்டோட பெயில் கிடச்சி வரும்போது தான் நமது எம்டி வந்து சூப்பராக வந்து வெளியே வந்து பேட்டி கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக எதற்காக போனார், ஏன் போனார், இதுக்கு என்னென்ன சொல்யூஷனு அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து கண்டிப்பாக தகவல் வந்து கொடுப்பார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெளியே வந்த அடுத்த நாளே வந்து நமது my V3 MD form சேனலில் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. 1 hour பேசினார்னா எல்லா விஷயங்களும் அவர் என்னென்ன பண்ணார், எப்படி கஷ்டப்பட்டார், எதற்காக அவர் போனார், அதே மாதிரி வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மிடத்தன் வந்து அதாவது my v3 ads உறுப்பினர்கள்கிட்ட வந்து அவர் வந்து ஷேர் பண்ணி பேசுவார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகியுள்ளது. உண்மையாக சொல்கிறேன், அந்த எம்டி வீடியோக்காக தான் நாமளும் வந்து இந்நாள் வரை கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகிறது இல்லையா? 2 மாதம் அவர் வாய்ஸ் கேட்டு 2 மாதம் ஆகிறது. அதுக்காக நாமளும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வந்தோடனே கண்டிப்பாக எம்டி ஃபார்ம் சேனலில் வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. அதேமாரி நண்பர்களே, இப்போ நம்ம வந்து கேஸில் ஆஜராக போகிற லாயர்ஸ் வந்து பார்த்தோன்னா மூத்த வழக்கறிஞர், அதாவது மூத்த கிரிமினல் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து டாப் 1 வழக்கறிஞர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது டாப் 1 லாயர் அப்படின்றாங்க. ஸோ அதால் வந்து இந்த முறை கன்ஃபார்மாக அவருக்கு பெயில் கிடைப்பது உறுதி, 100%. 100%ன்றதை விட 1000% கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பெயில் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வாரம் ரெஸ்ட் எடுப்பாரா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம்தான் நமது நிறுவனத்தையும் ஜோனல் ஆஃபீஸையும் அடுத்து ஸ்டோர் மைவி3க்கு சொந்தமான அனைத்து ப்ராப்பர்ட்டிகளையும் வந்து பார்த்தோன்னா ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற ஒரு மனு போட்டு எல்லாத்தையும் வந்து கேதர் பண்ண போகிறார், எல்லாத்தையும் வாங்க போகிறாரு. வாங்கி ப்ராப்பராக நமது my V3 app plus இன்னும் என்னென்ன விஷயங்கள் அந்த ராயப்பேட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுப்பார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் ஒரு 1 வீக் கவனம் செலுத்தப்பட்டு அடுத்த விஷயத்துக்கு நம்மளுடைய my V3 உறுப்பினர் விஷயத்துக்கு வரப்போகிறாரு. நம்மளுடைய my V3 உறுப்பினர் விஷயம் என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பேமெண்ட்டு. இந்த பேமெண்ட்டு விஷயமா வந்து திடீரென்று ஒரு நல்ல அறிவிப்பை வந்து வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அவர் ஆல்ரெடி வந்து இப்போயே சொல்லி வச்சுருக்காரு, ஜெயிலுக்குள்ளே இருக்கும் போதே கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்திருக்கு அப்படின்னு. அந்த சர்ப்ரைஸு என்னன்னு நமக்கு கண்டிப்பாக இன்னும் சில தினங்களில், வாரங்கள் இல்லை, தினங்களில் நமக்கு என்னென்னு தெரிய போகுது. கண்டிப்பாக நமக்கு சூப்பரான ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஏன் வந்து இந்த சர்ப்ரைஸை வந்து நமக்கு my V3 உறுப்பினருக்கு கொடுக்க போகிறாருன்னா, நம்ம அவர் எப்படி உள்ளே போய் கஷ்டப்பட்டாரோ அதேமாரி நம்ம வெளியிருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். இஎம்ஐ கட்ட முடியாத, வட்டி கட்ட முடியாத, இன்னும் நிறைய விஷயங்கள் கடனை வாங்கி எவ்வளோ திட்டு வாங்கி எல்லாத்தையும் வந்து நம்ம எல்லா கொடுமைகளும் அனுபவிச்சிட்டோம். அதால் வந்து கண்டிப்பாக இது வந்து அவர் காதுக்கு எட்டியிருக்கு, யாரோ நமது எம்டி காதுக்கு. அதால் வந்து இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நம் பக்கம், அதாவது உறுப்பினர் பக்கம் அவர் கவனம் செலுத்துவார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. உண்மையாக சொல்கிறேன், உறுப்பினர் பக்கம் கவனம்னா பேமெண்ட் சம்மந்தமான கவனம் தாங்க, சரிங்களா? பேமெண்ட் சம்மந்தமான விஷயங்களையும் அவர் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து அறிவிப்புகள் வந்து வெளியிடுவார் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. இது வந்து பார்த்தோன்னா அதிகாரப்பூர்வமாக அவர் எம்டி ஃபார்ம் சேனலில், அதாவது my V3 ads MD form சேனலில் வந்து அதிகாரப்பூர்வமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நண்பர்களே, இது உண்மையாக சொல்கிறேன், கிடச்சிச்சின்னா ரொம்ப மிக்க சந்தோஷம். ஏன்னா இது மட்டும் இல்லாத இன்னும் வந்து நிறைய திட்டங்களையும் வந்து அவர் அறிவிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் அந்த திட்டங்கள்லாம் நமக்கு நல்ல விதமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்பிக்கையோடு இருப்போம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பேமெண்ட்டு கிடைச்சவுடன் உண்மையாக சொல்கிறேன், my V3 ads உறுப்பினர்கள் யார் யாருக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருந்ததோ அந்த கஷ்டங்கள் போக்க கண்டிப்பாக நீங்களும் வந்து தயாராக இருங்கள். ஏன்னா வந்து எல்லோரும் வட்டி வாங்கியிருப்பீங்க, இஎம்ஐ கட்டிருப்பீங்க, சரிங்களா? ஸோ அதை வந்து முதல்ல எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு மீண்டும் வந்து நமது ஆப்பில் வந்து ஒர்க் பண்ணி மீண்டும் வந்து எம்டி வேறு லெவலில் கம்பெனி கொண்டுட்டு போக போகிறாரு. அது மட்டும் நிச்சயமாக தெரியுது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.